சனி எங்கே வக்ரமாக இருந்தால் நல்லது, எங்கே வக்ரம் ஆகாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. இப்போது ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருந்தால் அது நல்லாயிருக்கும். கேந்திரத்துலேயோ திரிகோணத்துலேயோ சனி உட்காந்து எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த சனி வக்ரமாக இருக்கக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக கேந்திரத்தில் உட்காந்து வக்ரமாக இருக்கக்கூடாது. ஏன்னா கேந்திரத்தில் பாவர்கள் உட்காரலாம், அது யோகம் செய்யணும்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த யோகம் செய்கிற இடத்துல போய் வக்ரமாச்சுன்னா என்ன ஆகும்? அவயோகம் செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால தான் கேந்திரத்தில் சனி வக்ரமாகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு விஷ்ணுன்னு ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருக்கார். எனக்கு லக்னத்தில் சனி விருச்சக லக்னம் மற்றும் சனி வக்ரம். உங்களுடைய ஒரு யூடியூப் பதிவில் சனி வக்ரம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருப்பது தவறு என்று கூறுகிறீர்கள், இதற்கு விளக்கம் தாருங்கள் அப்படின்னு கொடுத்துருந்தீங்க. இப்போ விளக்கம் சொல்லியிருக்கேன். உங்களோட ஜாதகத்தை கொடுத்துருந்தீங்க. அந்த ஜாதகத்தின்படி ஐம்பத்தி ஒரு வயசில் சனி தசை ஆரம்பிக்குது. ஐம்பத்தி ஒரு வயசில் இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் நீங்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு, பொருளாதார ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ. அதனால் என்ன பண்ணணும்னா ஃபிஃப்டி ஒனில் சனி தசை ஆரம்பிக்கலை, you should be more cautious about your financial position as well as in the career. இதுதான் இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது. மற்றபடி சனி வந்து கேந்திரத்தில் வக்ரமாக இருக்கிறத விட வக்ரம் ஆகாமல் இருக்கிறது நல்லது. ஆறு எட்டு பன்னிரெண்டில் வக்ரம் ஆகி இருக்கிறது நல்லது.